இன்றைக்கி இந்த கடலைப்பருப்பு கடையில் விற்கல கடலைப்பருப்பு காரமாக இருக்கும். கடலைப்பருப்பு ஊற வச்சு தண்ணியை வடிகட்டிட்டேங்க. மிளகாத்தூள், உப்பு, கருவேப்பிலைங்க. கடலைப்பருப்பு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு கருவேப்பிலையும் எடுத்து மிளகாத்தூள் உப்பில் போட்டு குலுக்கி சாப்பிட்டா ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம். நான் சும்மா செய்யறதுக்காக ஒரு கரண்டி கடலைப்பருப்பு ஊற வச்சு செய்து காட்டுறேன். நிறைய செய்கிறதுனா ஊற வச்சு வெள்ளை துணியில் போட்டு உலர்த்திட்டு அப்புறந்தாம்மா எண்ணெயில் போடணுங்க. எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குங்க. கடலைப்பருப்பை போட்டாச்சு. அது பொரிஞ்சதும் எடுத்து பேப்பரில் போட்டுட்டு அப்புறமே தான் மிளகாத்தூள் உப்பில் போடணும். இந்த கடலைப்பருப்போட ஒரு மூணு பூண்டு பல்லு தட்டி போட்டங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வறுத்து எடுத்தாச்சுங்க. Snacks ready. நீங்களும் இதை போலவே செய்யுங்க. லைக் பண்ணுங்கள். கால் கிலோ கடலைப்பருப்பு போட்டால் வீட்டுக்கு எல்லாருக்கும் போதுங்க. லைக் பண்ணுங்கள்.